கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
என்ன இது, நல்ல நாளுக்கே மூட்டை பூ வாங்கிட்டு வர மாட்டாங்க. இன்னைக்கு என்ன தேவையில்லாம இவ்வளவு பூ? அது மாதிரி எதுக்காக சாயங்காலமே வந்திருக்காரு? இல்லாட்டி நைட்டு பத்து மணி ஆகும். இன்னைக்கு சொல்லாம கொள்ளாம சீக்கிரம் வந்திருக்காரு. ஆ, பூ வேற. என்னடா இது? ஒருவேளை நம்ம காலையில பேசுனதுல நம்ம மேல உள்ள கோபம்லாம் போயிருக்குமோ? என்னவா இருந்தா நமக்கு என்ன, இந்த மனுஷனெல்லாம் நம்பவே முடியாது. திடீர் திடீர்னு குணத்தை மாத்திக்கிட்டே இருப்பாரு. ம், குரங்கு குணம். இவர் வர வரைக்கும் நாமளும் நின்னுக்கிட்டு இருந்தோம். ஏதாவது பேச்சு கொடுப்பாரு, நாம ஏதாவது பேச வேண்டியதான். கடைசியில அது பிரச்சனையா தான் வந்து முடியும். எதுக்கு நமக்கு வம்பு? போய் சத்யாவுக்கு சொல்லி கொடுக்குறேன்னு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம்.
சகுந்தலா,
ஐயா, என்ன கூப்பிடுறாரு?
சகுந்தலா, காஃபி கொண்டு வந்தியா?
ஆ, என்னங்க? இல்லைங்க, நீங்க ஹாலுக்கு வருவீங்கன்னு.
ஆ சரி சரி, இரு, இதை வாரேன்.
ஹாலுக்கு வரேன்ட்டாரு. சரி சரி, அப்ப நான் காஃபி எடுத்து கொடுத்துட்டு நம்ம அப்படியே சத்யாவுக்கு சொல்லி கொடுக்க போலாம்.
ஆ சகுந்தலா,
ஆ வாங்கங்க, ஹாலில் வந்து சோஃபால உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் நில்லு நில்லு, காஃபி எல்லாம் அப்புறம் குடிச்சுக்கலாம்.
என்னங்க?
சரி, பூ எங்க?
அந்த டேபிள்ல வச்சிருக்கேன்.
ஆ எங்க? ஓ இங்க இருக்கா? பா, மல்லிகைப்பூனா மல்லிகைப்பூ தான். ஆஹா, என்ன ஒரு மனம். ஆ சகுந்தலா, இந்த என்ன டேபிள்ல வச்சிட்ட? உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
எனக்காகவா?
ம் ஆமா ஆமா. ஆ உட்காரு, நானே வச்சு விடுறேன்.
எதுக்குங்க, எதுக்கு இந்நேரம் போய் இவ்வளோ மல்லிகைப்பூ?
இன்னைக்கு என்னன்னு தெரியல, பூ வாங்கணும்னு தோணுச்சு, அதான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். உனக்கு மல்லிகைப்பூ தானே பிடிக்கும்?
பிடிக்கும். நீங்க வைங்கங்க, நான் ஒரு கவர்ல எடுத்து வச்சு காலையில வச்சுக்கிறேன்.
ஏ லூசு, காலையில விக்கிறக்கா வாங்கிட்டு வந்தேன்.
அது இல்லைங்க, இப்போ எதுக்கு?
இங்க வா, வச்சு விடுறேன். ஐயே, இப்ப எதுக்கு இப்ப எதுக்குன்னு கேட்காத. இங்க பாரு, நமக்கு ஒன்னும் கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆகல.
ஐயோ, எதுக்கு இந்த மனுஷன் இப்படி பேசுறாருன்னு தெரியலையே. மாசமாகி இப்போ அஞ்சு மாசம் ஆச்சு. மாசமானதுல இருந்து இவரை தள்ளி தான் வச்சிருக்கோம். இப்போ என்ன திடீர்னு இப்படி எல்லாம்? இல்ல இல்ல, ஆஹா இல்ல, இவரெல்லாம் நம்ப முடியாது. இவர் தேவைக்காக கூட வந்திருக்கலாம்.
ஏய் என்ன
ஒன்னும் இல்லைங்க. சரி கொடுங்க, நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
என்ன கட் பண்ணி வச்சுக்கிறேன்னு?
ஐயோ என்னங்க, வீட்டுல நான் ஒருத்தி தான் இருக்கேனா? அத்தை இருக்காங்க, சத்யா இருக்கா. சத்யா பூனா ரொம்ப ஆசைப்படுவா. கொடுங்க, அதுவும் நிறைய பூ இருக்கு. எடுத்து கவர்ல வச்சா நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ரெட்டை சடைக்கு அழகா பூ வச்சுட்டு போவா.
ஏய் நான் வந்து
கொடுங்க கொடுங்க, நான் போய் கவர்ல போட்டு எடுத்து வச்சுட்டு வரேன். இப்படியே காத்தாட வச்சிருந்தா பூ வீணா போயிடும்.
ஆ இல்ல இல்ல, இவகிட்ட வேண்டாம் அப்படி இப்படின்னு மறுத்தா இவ நமக்கு சரிப்பட்டு வரமாட்டா. இவ போக்குக்கே போவோம். ஓ அப்படியா? சத்யாவுக்கு ஸ்கூலுக்கு பூ வச்சுட்டு போக பிடிக்குமா?
ஆ ஆமாங்க, ரொம்ப பிடிக்கும்.
இது தெரியாம போச்சு. இது தெரிஞ்சிருந்தா தினசரி கூட வாங்கிட்டு வருவேன்.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இனி வாங்கிட்டு வந்து கொடுங்க.
ஆ சரி சரி, அதை நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறேன். இந்த இந்தா, நீ சொன்ன மாதிரி கவர்ல போட்டு வச்சுட்டு நீ இப்போ கொஞ்சம் வச்சுக்கிறியா இல்ல காலையில?
இனிமேல் எதுக்கு, நானும் காலையில எழுந்ததும் வச்சுக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. இந்தா, ரொம்ப நாள் ஆச்சா உனக்கு இப்படி பூ வாங்கி கொடுத்து. இன்னைக்கு வேலை வேற சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, அதான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆ இப்ப கொஞ்ச நாளா நமக்குள்ள அப்படி இப்படின்னு பிரச்சனை வேறயா? பாரு, எப்பவும் தூக்கி எடுத்து போட்ட கொண்ட இதெல்லாம் அழகா ஜடை போட்டு கொஞ்சோண்டு பூ வச்சு அதெல்லாம் நான் தான் பாழாக்கிட்டேன். சரி இருக்கட்டும் சகுந்தலா, நீ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நிலைமை மாறும். சகுந்தலா, காலையில நீ பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சது நம்ம எந்த அளவுக்கு மோசமா இருக்கோன்னு. சாரிமா, டெய்லி உன்னை நான் கஷ்டப்படுத்துறேன்னு எனக்கு புரியுது. நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருந்தா காலையில அந்த அளவுக்கு நீ ரொம்ப மனசு வெறுத்து பேசியிருப்ப. ச்சே, அதை கூட புரிஞ்சுக்காம நான் சகுந்தலா, ஆனா நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். இனி நான் கோபமே படக்கூடாதுன்னு. கண்டிப்பா சகுந்தலா, கோபம்லாம் படவே மாட்டேன். அது மாதிரி உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு ஏத்த மாதிரி நான் நடந்துக்கிறேன். உன்னை நல்லா பாத்துக்கிறேன். நீ எங்கேயாவது கூட்டிட்டு போகணும்னா சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன். ஏன்னா நீ சந்தோஷமா இருக்க இருக்க நம்ம குழந்தையும் சந்தோஷமா இருக்கும். ஆபீஸ்ல எல்லாம் சொன்னாங்க அஞ்சு மாசம் ஆச்சுன்னா வயித்துலே குழந்தை இங்கிட்டு அங்கிட்டு போகும்னு. ஏன் சகுந்தலா, உனக்கு அப்படியெல்லாம் ஃபீல் இருக்கா?
ஆ ஆமாங்க, அஞ்சு முடிய போகுதுல, அஞ்சு பிறந்ததுல இருந்தேவும் லைஸ் லைஸா மூமெண்ட் தெரிஞ்சது, இப்ப நல்லாவே தெரியுது.
ச்சே, இதை கூட உன்கிட்ட தெரிஞ்சுக்காம என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. கொஞ்சம் வீட்டுல பட்டும் படாமையே இருந்து வளர்ந்து தொலைஞ்சிட்டேன். இப்பவும் என் மனசுல அதே எண்ணம் தான் வந்து தொலையுது. நமக்காக வந்தவ, நமக்குன்னே இருக்கிறவ, இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிறேன். நீ நான் கண்டிப்பா யோசிக்கிறேன், உன்னை பாத்துக்கிறேன்.
என்ன இந்த மனுஷன் இப்படி பேசுறாரு? ஒருவேளை மாறிட்டாரோ? அவருக்காக வந்திருந்தா கண்டிப்பா இவ்வளவு நேரம் பொறுமையா பேசவே மாட்டாரு. அவரோட எண்ணத்துல நம்ம கிட்ட கோபம் மட்டும் தான் படுவாரு. எப்படியாவது கோபப்பட்டு பேசியாவது நம்மளோட சாதனையை சாதிக்கணும்னு நினைப்பாரு. ஆனா இந்த அளவுக்கு பொறுமையா பேசுறாருன்னா
என்னடா இது யோசிக்கிறா? ஒருவேளை நம்மள நல்லவன் யோசிக்கிறாளோ? யோசிக்கட்டும் யோசிக்கட்டும், அதுதான் நமக்கு தேவை. சகு,
என்னங்க?
என்னம்மா?
ஒன்னும் இல்லைங்க, நீங்க பேசுறதான் கேட்டதும்.
என்ன இவன் நடிக்கிறான்னு தோணுதா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க.
இல்ல சகு, நான் நடிக்கிற மாதிரி கூட உனக்கு தோணலாம். ஏன்னா நான் உனக்கிட்ட அப்படிதானே நடந்துக்கிட்டேன். எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது அசிங்கமா தான் இருக்கு. ஆனா இனி நான் உன்னை பாத்துக்கிறேன் பாரு. இனி தினம் தினம் நீ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்ப.
ஆ சரிங்க. இந்த அளவுக்கு பேசியிருக்காரு. சரி, பூ கொஞ்சோண்டு வாங்கி தலையில வைப்போம்.
சகு, இந்த பூ கொண்டு போய் கவர்ல வை.
என்னங்க, அதுல கொஞ்சோண்டு வெட்டி மட்டும் எப்ப கொஞ்சம் வச்சுக்கவா?
அடடடடா, நம்மள புரிஞ்சுக்கிட்டா. நீ வச்சுக்கிட்டா எனக்கு சந்தோஷம்தான். வெட்டினா என் கையில கூட, நான் வச்சு விடுறேன்.
ஆ சரிங்க, கொடுங்க, கவர்ல போட்டு கொஞ்சோண்டு கட் பண்ணி கொண்டு வரேன்.
ஆ இந்தாமா. ஆ சகுந்தலா, நான் அப்படியே இங்க உட்காந்துருக்கேன், காஃபி மட்டும் கொண்டு வரியா?
ஆ ஆறி இருக்கோங்க, நேரம் சூடு பண்ணி கொண்டு வரேன்.
ஆ ஓகே ஓகேமா.
ஐயோ, என்னால நம்பவே முடியல, இந்த மனுஷனா இப்படி எல்லாம் பேசுறாரு. கண்டிப்பா இவர் மாறி இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, பூவை கவர்ல போட்டு கொஞ்சோண்டு மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இவருக்கு அப்படியே காஃபி போட்டு கொண்டு வரலாம்.
அடடடடே, ஏய் பார்த்திபா, அசத்திட்டடா அசத்திட்டடா. இப்படியே டெய்லி நடந்து சகுந்தலா கிட்ட நல்ல பேர் வாங்குறோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் அவ கேப்பா. இனி உன்கிட்ட நான் நல்லவனாதான் நடந்துக்குவேன். பேசிக்கா நான் நல்லவன் தான். ஆனா என்ன, நீ பேசுற வாய்க்கும் நீ செய்யற செய்கைக்கு, அதாவது நான் என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டுட்டு போனோம். அதை விட்டுட்டு நான் இப்படிதான் செய்வேன், நான் இப்படி இருக்கிறதான் பிடிக்கும் அப்படின்னு நீ சொல்றதா எனக்கு கோபம் வருது. அது மாதிரி நிறைய படிச்சிருக்கேங்கிற திமிர் வேற. இருக்கட்டும் இருக்கட்டும், உன் போக்கிலே போய் உன் திமிரை நான் குறைக்கிறேன்.
நம்ம மாமியார் கிழவி விழுந்து விழுந்து சமைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் என்னமா கொண்டாடுறாங்கப்பா. வீட்டுக்கு வந்தவ வேலை பார்க்க மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்றாளே. சரி, நான் பேசுனதெல்லாம் தப்பு, நீ இப்படி எல்லாம் பண்ண மாட்டேமா, நீ வீட்டு வேலையை பாரு, நீ இந்த வீட்டு மருமக தானே, இதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கலாமா அப்படி இப்படின்னு நம்ம மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நாலு வார்த்தையை பேசிட்டு வேலையை பாரு, நான் சந்தோஷமா பார்க்க போறேன். அது மாதிரி சாப்பாடு விஷயத்துல இனி எந்த ஒரு இதை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டா சரி ஓகே போனா போது, நம்ம மாமியார் தானே நம்ம புருஷன் தானே விட்டு கொடுத்து போயிருவேன். அதை விட்டுட்டு நீ சாப்பிட மாட்டியா, ஐயோ ரொம்ப சந்தோஷம், அதெல்லாம் மிச்சம் பண்ணி நான் ஒரு மாளிகையே கட்டிடுவேங்கிற நினைப்புல கிழவி என்னமா துள்ளிக்கிட்டு தெரியுது. திரி திரி நல்லா திரி, நீ சமைச்சிட்டு இருக்கிறத நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன சமைக்கிற எப்படி சமைக்கிறேன்னு தெரியல, ஆனா உன் மவனுக்கு எப்படி சமைச்சு கொடுத்தா பிடிக்கும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். காலையில இருந்து ரெண்டு வேளையும் கடையில, நீ எனக்கு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சமா ரவை வாங்கி ரெண்டு வேளையும் உப்புமா கிண்டி சாப்பிட்டுக்கிட்ட. இப்பதான் சோறாக்கி சாப்பிட போறீங்க அம்மாவும் மகனும். அது எந்த லட்சணத்துல இருக்குன்னு பாக்குறதுக்காக தான் இங்க உட்கார்ந்திருக்கேன். உட்கார்ந்து போன்ல நான் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் நினைக்காதீங்க, உங்களை ரியலா பாக்குறதுக்காக தான் உட்கார்ந்திருக்கேன். ஆ வருதுகளா? ஆ இவர் குளிக்க போனவர் வந்துட்டாரு. ஆ கிளவி கிளவி சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வருது. கருக்கு இப்படியே போனை பத்து மணிக்கே உட்காந்துரு. உங்க யார் என்ன பேசினாலும் கண்டுக்காத, நம்மளே கூப்பிட்டா கூட காதையே கேட்காத மாதிரி இருக்கணும். அப்பதான் நம்ம போன்லயே மூழ்கிட்டோம் நினைச்சு அவங்க உண்மையை மட்டுமே பேசுவாங்க.
இவ இதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கா? இந்த போனை உன்னை கையில கொடுத்தா போதும், என் நேரம் போனை பாத்துக்கிட்டேவும். இல்ல இவங்க வீட்டாளுகளை சொல்லணும், போனை உன்னை வாங்கி கொடுத்து அதுக்கு பேலன்ஸும் போட்டு தொலைச்சிடுறாங்க. போன் மட்டும் நம்ம கைப்பிடிக்குள்ள இருந்தது என்னைக்கோ தூக்கி போட்டு சல்லி சல்லியா நொறுக்கிருப்பேன். வீட்டு வேலை பார்க்க மாட்டேன், சமைக்க மாட்டேன்னு இவ்வளவு திமிரா நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கா பாரு. இருடி, சீக்கிரத்துல உன் திமிரெல்லாம் அடக்குறேன். எத்தனை நாளைக்கு நீ இப்படியே பட்னியா கிடக்குறேன்னு பாக்குறேன். ஆமாமா, இவ இங்க உட்காந்துட்டு இருக்கிற கூட நல்லதான். இவனுக்கே நம்ம நல்லா வயிறார சாப்பிடுவோம். நம்ம ஆஹா ஓகான்னு சாப்பிடுறதுலயும் இவளுக்கு தன்னை போல பசி எடுக்கணும். எடுக்கும்டி, பசிக்க பசிக்க தன்னை போல வீட்டு வேலை பாப்பா பாரு. ஆசா கேக்குற காசு சீக்கிரமே காசும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், என் கால்ல விழுந்து வீட்டு வேலையை பாக்குறேன் சோத்த போடுன்னு கேப்ப. கேட்க வைக்கிறேன்டி. அம்மா பசிக்குதுமா, சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாங்க.
ஆ இதோ கொண்டு வந்துட்டேன்டா, உட்காரு.
வாங்கம்மா வாங்க சீக்கிரம். ரெண்டு வேளையும் கடையில சாப்பிட்டு ஆஹா வயிறு பசியே அடங்கல, பயங்கர பசியில இருக்கேன், சீக்கிரம் வாங்கம்மா.
ஏ கத்தாதடா, இத வாரேன்.
ஆ ஆ ம் இப்ப சாப்பிடுவேன் பாருடி. சாப்பாட்டு வாசனைக்கு உனக்கு பசிய தூண்டணும். காலையில இருந்து சாப்பிடாம உட்காந்துருக்க, நான் சாப்பிடறத பார்த்து நீ நைட்டு ஃபுல்லா பசியில தூங்காம கிடக்கணும். கிடப்ப கிடப்ப.
கரகம் இந்தாடா, நைட்டுக்கு சோறே ஆக்கிடுன்னு சொல்லிட்டியா, அதனால சோறாக்கி இங்க பாரு, மணக்க மணக்க உனக்கு பிடிச்ச சிக்கன் குழம்பு.
ஆ அம்மா, என்னது சிக்கனா?
ஆமாமா, இந்த சீக்கு வந்த கோழி சிக்கனை வாழ்நாள பார்த்ததே இல்ல. வாயை திறக்கிறத பாரு. என்ன கடுப்பேத்தணுங்கிறதுக்காக பேசுறீங்க நல்லா தெரியுது. நீங்க என்ன பேசினாலும் நான் கடுப்பாக மாட்டேன்.
எப்படிமா எப்படி சிக்கன் எடுத்து சமைச்சீங்க?
அடே காலையிலேயே நான் உப்புமா மதியமும் உப்புமா தான்டா சாப்பிட்டேன், அதுவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நைட்டாவது நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு நம்ம பக்கத்து வீட்டு மூக்காயி அவளை போய் கால் கிலோ சிக்கன் எடுத்துட்டு வர சொன்னேன். டேய் நல்லா கட்டியா கிரேவி மாதிரி வச்சிருக்கேன். வருஷ கணக்காச்சுடா அந்த குழம்பெல்லாம் வச்சு. இன்னைக்கு தான்டா ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து யோசனை பண்ணி அதுவும் அம்மியில அரைச்சி ஊத்தி வச்சிருக்கேன்டா.
ஓ அப்படியா?
ஆ வாசனையப்பா, பசிய தூண்டுதுமா. குடுமா குடுமா, பசி எடுக்குது.
இந்த கரகம் சாப்பிடு.
அட அட அம்மா, கலர்ஃபுல்லா இருக்கு குழம்பு. இவ்வளவு நாள் ஆச்சு உன் கையால சாப்பிட்டு.
சாப்பிடியா சாப்பிடியா?
அம்மா போமா, நீயே எடுத்துட்டு வந்து சாப்பிடு.
இல்ல இல்ல நீ சாப்பிடு. கண்டிப்பா சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சோத்த வைமா குழம்ப ஊத்துமான்னு கேப்ப. அப்ப நான் சாப்பிட்ட கையோட எடுத்து வைக்க முடியுமா? நீ சாப்பிடியா, நான் எல்லாத்தையும் உனக்கு திரும்ப எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கால் கிலோ சிக்கன் தானே, நீ சாப்பிட்டது போக சட்டியில ஒட்டிக்கிட்டு தானே இருக்கும் மீதம். அதுக்குள்ள சோத்த போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும். நீ சாப்பிட்டதும் அம்மா அப்படி சாப்பிட்டுக்கிறேன்.
சரிம்மா, சரி சரி. அ- அம்மா.
என்ன கரகம்?
இல்ல இல்ல, ஒருத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கா நம்ம சமைக்கலாட்டி இந்த வீட்டுல யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு. ஆனா நம்ம எப்படி பாருமா, சிக்கன் வச்சு சமைச்சு சாப்பிடுறோம்.
ஆமாண்டா, சிக்கன் உலக அதிசயம்தான்.
எடே அதுக கிடக்குதுகடா, அவ்வளவுதான். அதிக அருமை பெருமையா அதுகளா பாழாக்கிக்கச்சுக. வீட்டுல ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு நல்லா சோத்தாக்கி வயிறு முட்டை தின்னுக்கிட்டு கிடந்தா. இப்ப பாரு, நீ யாவது ரெண்டு வேளை கடையில சாப்பிட்ட, நான் உப்புமா கிண்டி சாப்பிட்டேன். ஆனா ஒருத்தி எதையுமே திங்காம பட்டினியா கிடக்கா. உண்ணாவிரதா இருக்காடா, உண்ணாவிரதம். எத்தனை காலத்துக்குன்னு பாப்போம்.
ஐயோ அம்மா, காலத்துக்கா? எத்தனை நாளைக்குன்னு பாரு.
எடே கரகம், ஆனா சாப்பிடாம அவ கிறங்கி போய் மட்டும் விழுந்தா ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் தூக்கிட்டு போயிடாதடா.
ஆ எனக்கு என்ன தலை எழுத்தா? அவ கிறங்கி விழுந்தாலும் சரி, கிறங்காம விழுந்தாலும் சரி, அவங்க அம்மா வீட்டுக்கு தூக்கி போட்ட வேண்டிதான்.
ஐயோ கரகம், நான் அதைத்தான் நினைச்சேன், நீ அதை அப்படியே சொல்லிட்ட.
கொழுப்படுத்த கழுதைங்க ரெண்டு என்னமா பேசுதுங்க பாரு. நான் இதுக்கூட சாப்பிடாம கிறங்கி விழணும். நீங்களாவது கடை சாப்பாடு உப்புமா சாப்பிட்டீங்க. ஆனா நான் செவ்வாழை வீட்டுல காலையில சாப்பிட்டு வந்துட்டேன். மதியம் சுட சுட செவ்வாழை கொண்டு வந்து கொடுத்தா இப்ப நைட்டுக்கு சப்பாத்தி கிழங்கு. அப்பப்பப்பா, சப்பாத்தினா அது சப்பாத்தி அவ்வளவு சாஃப்டா இருந்தது. அர்க்காணி அம்மாவே கொண்டு வந்து கொடுத்தாங்க. வயிறு ஃபுல்லா நல்லா சாப்பிட்டுட்டே திருப்தியா. உங்களுக்கு தாண்டா தெரியாது நான் என்னென்ன சாப்பிட்டேன்னு. நானா கிறங்கி விழுவேன்? பார்க்கலாம் பார்க்கலாம்.
என்னடா நிமிந்து கிண்டு பாக்குறாளா?
ம்ஹும், அது போன் பைத்தியம், போன்ல மூழ்கிருச்சு.
முழுகணும்ல, பசி கிறக்கும், சிக்கன் வாசனை வேற அடிச்சு தூக்கும். அதனால தலையை தொங்க போட்டு நாய் மாதிரி உட்காந்து போனை தான் பார்க்கணும். <laughs> சரியா சொன்னேனா?
ரொம்ப சரியா சொன்னீங்கம்மா.
நாயா எப்படி பேசுதுங்க பாரு. நான் நாயாவே இருந்துட்டு போறேன், அது கூட நன்றி உள்ளது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் நன்றி கெட்ட ஜென்மங்க.
சரி சரி, அவ கிடக்கிற கழுத அந்த களி சடையை நம்ம எதுக்கு நினைக்கணும்? நீ சாப்பிடுறா, சுட சுட ஆவி பறக்க கொண்டு வந்திருக்கேன் பாரு, சாப்பிடு சாப்பிடு.
ஆ, சரிங்கம்மா.
சோத்துல கை வச்சிட்டானா? வச்சுட்டான் வச்சுட்டான். கடவுளே, இந்த குழம்பு சோறு நல்லா மட்டும் இருக்க கூடாது. ஏன்னா உங்க அம்மா கறி சமையல் பிடிக்கவே பிடிக்காதுண்டா. நான் வாய்க்கு ருசியா சமைக்கிறேன்னு நீ சம நீ சம அது செய் இது செய்யு நம்ம கிட்ட ஆர்டர் போட்டு நம்ம சமையலுக்கு அடிமையா கிடந்தாரு. இப்ப இவங்க அம்மா மட்டும் நல்லா சமைச்சிருந்தா அப்புறம் நம்ம பாடு கொஞ்சம் திண்டாட்டம் ஆயிடும். கடவுளே, நல்லா சமைச்சிருக்க கூடாது.
என்னடா ம் ம் உருவா சாப்பாட்டை வாயில வச்சதும் அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. கரகம் அவ்வளவு ருசியா இருக்கா? ஆனந்த கண்ணீராடாமா அவனே.
ஓ.
ஆனந்த கண்ணீரா? அறவே காட்டு கறி, அள்ளி போட்ட உப்பு, இத சாப்பிட்டு ஆனந்த கண்ணீர் விட வேண்டிதான். ஐயோ கன்றாவி கன்றாவி, அம்மாக்கு கண்ணு சரியா தெரியலனா உப்பு அள்ளியா கொட்டணும். உப்பே போடாம சமைச்சா கூட ஓரளவுக்கு தின்றலாமே. உப்பு அள்ளி கொட்டி இப்படி தப்பு பண்ணிருச்சே. ஐயோ மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. இதுல இந்த சாப்பாட்டு ரிவ்யூக்காக நின்னுகிட்டு வேற இருக்க அம்மா. ஹம், என்னத்த சொல்ல, அவளுக்கு கேட்டுமா?
என்னடா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? எப்படி இருக்கு சிக்கனு?
ரொம்ப கேவலமா இருக்குமா.
என்னடா ருசியா இருக்கா?
ஐயோ, என்ன ருசியா இருக்கா? இருக்க கூடாதே.
மாமா கொஞ்சம் பேசாம இருந்துரு.
என்னடா திடீர்னு பல்ல கடிச்சிட்டு பேசுற? சாப்பாட்டு ருசி சொட்ட போடுற மாதிரி இருக்கா? அதான் பேச்சு வரலையாடா.
ஆமா, அதான் பேச்சு வரல. எனக்கு இந்த சாப்பாடே அதிகம், இதுவே போதும். போ நீ போ, சட்டியில சோத்த போட்டு சட்டியில புரட்டி திங்கணும்னு சொன்னேன்ல, போய் சாப்பிடு.
ஏய் அதுல இன்னும் சிக்கன் நிறைய இருக்குடா. உனக்கு கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா தாயே, போதுமா போதும். இத சாப்பிடறதுக்குள்ள ஒரு குடம் தண்ணிய குடிச்சுதான் முழுங்கணும். நீ போய் மிச்சத்தை சாப்பிடு.
என்னடா?
ஆ, சும்மாவா சொன்னாங்க உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு? போ, கிளாஸ்ல தண்ணி கொண்டாடாத, ஒரு குடம் தண்ணியை தூக்கிட்டு வந்து வை. இந்த சோத்தை தின்னுட்டு அந்த ஒரு குடம் தண்ணியை குடிச்சுக்கிறேன்.
ஐயோ, அப்படி பாடு பாடு பாடு, அசத்தி பாடு கண்ணால. இத இதத்தான் எதிர்பார்த்தேன். உப்பள்ளி கொட்டிருச்சா கிளவி? சிக்கன் கிரேவியா? இதுவோ அம்மில அரைச்சு ஊத்துனதா. ஐயோ, உங்க அம்மா சமைச்சதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேல, சாப்பிடு சாப்பிடு. இனி டெய்லி உப்பு காரம் எல்லாம் தூக்கலா இருக்கும். எத்தனை நீ சாப்பிடுறேன் நானும் பாக்குறேன். அப்பாடா, சாப்பாடு ரிவ்யூ நமக்கு வந்துருச்சு. இனி சந்தோஷமா போய் தூங்குவோம். மச்சாவா எனக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆஹா பஞ்சு மிட்டாயா.
என்னடா சிக்கனை இந்த கடி கடிக்கிற? வேகலையோ?
ஏமா ஏமா, ஆட்டுக்கறி இல்ல நாட்டுக்கோழினா கூட கறி வேகலைன்னு சொன்னா ஒரு நியாயம். இந்த சிக்கனை போய் வேக வைக்காம எப்படிமா எப்படிமா இப்படி சமைக்கிற?
ஏண்டா வேகல?
ஆ, நான் தான் வேகணும். போமா பேசாம. ஆ, ஐயோ நல்ல வேளை அவ எழுந்து போயிட்டா போல.
போயிட்டாளா? நல்ல வேலைடா, அம்மா மானத்தை காப்பாத்துன.
ஆமா, உன் மானத்தை காப்பாத்துன. நீ என்ன பட்னியா போடு.
டேய் டேய், நல்ல விறகடுப்புல சுண்ட வேக வச்சேன்டா.
ஆமா, வேக வச்சேன், விறகடுப்புல வச்சேன், உரைச்சி ஊத்தி வச்சேன், இதெல்லாம் சொல்லாத. பக்கதான் கலர்ஃபுல், ஆனா சாப்பிட ஒண்ணுக்கு மத்த ஃபுல்.
என்னடா கரகம்?
எல்லாம் என்ன புடிச்ச கரகம் தான். போமா பேசாம.
இதுக்கு தான் நான் வருத்தப்பட்டேன். நமக்கு சமைக்கணும்னா கொஞ்சம் கைகாலெல்லாம் ஓதாரும், கூட குறைய எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவேன்.
கிள்ளி போடணும்.
அதுதானே வரமாட்டேங்குது.
இங்க பாருமா, நாளைக்கு இப்படியே சமைச்ச அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கோ, பட்னியாவே தான் கிடக்கணும்.
இல்லடா இல்லடா, நாளைக்கு வேணா வெறும் பருப்பு ரசம் வைக்கிறேன்.
வெய்யை, உப்பு அள்ளி கொட்டாத.
ஐயோ நான் பார்த்து கவனமா செய்யறேன்டா. இன்னைக்கு ஒரு நாள் எப்படியாவது.
என் நேரம்.
என்னங்க நல்ல கிச்சன் தான் இருக்கு.
ஏ இரு இரு, இந்த பக்கம் ஒரு கேர்பின்.
ஐயோ போதுங்க.
இரு சகு. ஆ சகு, உனக்கு பூ வைக்கும் போது ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
என்னங்க?
ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால.
நீங்க வேற சும்மா இருங்கங்க.
ஏய் என்ன சகு,
நீங்க ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தீங்கடா, இப்ப இந்த பூவை வச்சுக்கிட்டேன்.
இது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? வாங்கிட்டு வர்றது பெருசு இல்ல சகுந்தலா, இந்த வாங்கிட்டு வந்ததுக்கு மரியாதை கொடுத்து புடிச்சு எனக்காக நீ கொஞ்சம் வச்சுக்கிட்ட பாத்தியா, அதுதான் சந்தோஷம்.
ம்
சரி சரி, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சா?
ஆ எல்லாருமே சாப்பிட்டாச்சே. பாத்திரம் மட்டும் கொஞ்சம் இருக்குங்க, அதை கழுவிட்டு வரணும்.
ஏ ஒண்ணும் வேண்டாம், சும்மா இரு, போதும்.
எதுக்குங்க?
இவ்வளவு நேரம் வேலை பார்த்தது. அப்பாப்பா, நான் சாயங்காலம் வந்ததுல இருந்து நீ வேலை தான் பாத்திருக்க. இப்பதான் கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருக்க, நீ அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு.
ஆ மனுஷன் பேசிக்கிட்டாருனா இவர் திருந்தலனா கண்டிப்பா இவர் தேவைக்காக நம்ம கிட்ட பேசுவாரு. இவர் திருந்திட்டாரு, நம்ம மேல உண்மையான பாசம் இருக்குன்னா அதை பத்தி பேச்சே எடுக்க மாட்டாரு. ஓகே ஓகே, இதை வச்சே பாத்துடலாம். ஏன்னா அப்படி ஒண்ணு ஏமாத்திர முடியாதுங்க.
ஏய் சகு, என்ன யோசிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இல்ல இப்பவே பாத்திரம் கழுவிட்டா நாளைக்கு காலைல எழுந்து சமைக்க கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஏய் காலையில நான் சீக்கிரம் எழுந்து அம்மாவா இல்ல பாப்பாவா கழுவி தர சொல்றேன்.
எதுக்குங்க?
போதும் சகுந்தலா, வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு எவ்வளவுதான் வேலை பாப்ப. போதும் போதும், இன்னைக்கு நீ பார்த்த வேலை போதும். சரி போ, போய் ட்ரெஸ்ஸா மாத்திட்டு வந்து படுத்து தூங்கு.
என்னடா தூங்குன்னு சொல்லிட்டாரு. இல்ல அது வந்து வேலை.
வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அப்புறம் கை கால்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு சொன்ன, அவன பிடிச்சு விடவா?
ஐயோ அதெல்லாம் தப்புங்க.
இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல இல்ல வேண்டாங்க.
சகுந்தலா, வலிச்சதுன்னா சொல்லு. சும்மாவே ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்கன்னு சொன்ன, காலெல்லாம் வீங்கிட்டா காலுக்கு ஒரு தலகாணி போட்டு படுங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்ன. எனக்கு இப்பதான் கால் கொஞ்சம் கொஞ்சமா வீங்கிக்கிட்டு வருது. இப்பவே நம்ம அமைக்கி விட்டு கொஞ்சம் பாத்துக்கிட்டா.
ஐயோ என்னங்க நீங்க சொன்னதே போதும். நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கல. இப்படி சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
என்ன சகு, இதெல்லாம் நான் செய்யாம அப்புறம் யார் செய்வா?
இருக்கட்டுங்க, என்னால ரொம்ப முடியலாட்டி நான் சொல்றேன்.
சரி சரி போ, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்து படு.
சரிங்கங்க. என்னங்க அப்புறம் நீங்க?
நீ எனக்கு என்ன வேலை இருக்கு, நானும் தூங்க வேண்டியதான். இப்ப ஆபீஸ்ல இருந்து சீக்கிரமே வந்தாச்சு. வேகமா படுத்து தூங்கினா நாளை காலைல சீக்கிரம் ஃப்ரெஷ்ஷா எழுந்திருக்கலாம். நீயும் கொஞ்சம் வேலை பார்க்க நல்லா இருக்கும். நான் முழிச்சு போன் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்துருந்தா நீயும் முழிச்சுதான் இருப்ப. உன்னை எதுக்கு கஷ்டப்படுத்திட்டு அதான்.
ஐயோ இந்த மனுஷன் உண்மையிலே திருந்திட்டார் போல. இப்படி பேசுறது கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஏ சகு.
ஒண்ணும் இல்லைங்க, நீங்க நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்து படுக்கிறேன்.
ஆ சரிம்மா, போ போ.
இந்த அளவுக்கு மாறுவார்னு எதிர்பார்க்கவே இல்ல. காலையில நம்ம பேசுனது அவர் மனசு அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு போல. பரவாயில்ல, ரொம்ப சுயநலக்காரங்கன்னு நினைச்சேன். ஆனா இவர் நெஞ்சிலே ஈரா இருக்கு போல.
அட அட அட, எவ்வளவு சந்தோஷப்படுறா. சந்தோஷப்படு சந்தோஷப்படு, உன்னோட சந்தோஷம் தான் என்னோட காரியத்தை சாதிக்கும். எனக்கு தெரியும்டி, நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு உன்கிட்ட வழிய போய் பேசுனேன், இதுக்காக தான் நம்ம கிட்ட வாரானு. இன்னும் கொஞ்சம் என் மேல கோபம் தான் படுவ. ஆனா நான் இப்படி பேசி பேசியே நீ ஏன் என்கிட்ட வர வைக்கிறேன்? நீ பாத்திபா, இப்பதான்டா பொண்டாட்டி எப்படி கைக்குள்ள போறதுன்னு இந்த வித்தைய தெரிஞ்சு வச்சிருக்க. <laughs> இனி நம்ம ஆட்டம் தான்.